தந்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளிலே உம்மை பாடி ஆராதிக்க வைத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வல்லமையாய் எங்களை நடத்தியிருக்கிறதற்காக நன்றி. ஆவியிலே நிறைந்து பாடல்களை பாடி ஆமென் அந்நியபாஷைகளோடு ஆண்டவரை ஆராதித்திருக்கிறோம், அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உலகெங்கும் நடக்கிற ஆராதனைகளை ஆசீர்வதிங்க. அநேகர் ஆராதனைகளை கலந்து கொள்ளும்படியாக கூட ஜெபிக்கிறேன். அநேகர் ரட்சிக்கப்பட வேண்டுமாய் கூட ஜெபிக்கிறேன். அநேகர் ஞானஸ்தானம் பெற வேண்டுமாய் கூட ஜெபிக்கிறேன். ஆமென், ஆமென். ஊழியர்கள், விசுவாசிகள் ஆமென் இந்த நாட்களிலே அதிகமாக எழும்பும்படியாக கூட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்முடைய நாமம் மட்டுமே மகிமைப்படட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திருப்ப திருப்பூர்ல ஒவ்வொரு பகுதிகளிலும் ஆசீர்வதி, ஒவ்வொரு பகுதிகளிலும் ஆவியானவர் எங்களோடு இடைப்படுகிறார் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீர் எங்களை வல்லமையாய் பயன்படுத்துவதற்காக நன்றி, நன்றி, நன்றி. ஆராதனைக்கு எதிராக சாத்தான் கொண்டு வருகிற எல்லா பொல்லாத தடைகளையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் கடிந்து கொண்டு அப்புறப்படுத்துகிறோம். உம்முடைய நாமம் மட்டுமே உயர்ந்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
சங்கீதம் நூற்றி பத்தொன்பதுல நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்திலிருந்து ஐம்பத்தி ஆறாவது வசனம் வரை. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்திலிருந்து ஐம்பத்தி ஆறாவது வசனம் மாறி மாறி வாசிக்கலாம். நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும்.
அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல், உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது.
அகந்தைக்காரர் என்னை மிகவும் பரியாசம் பண்ணியும் நான் உமது வேதத்தை விட்டு விலகினதில்லை.
கர்த்தாவே, ஆதி முதலான உமது நியாய தீர்ப்புகளை நான் நினைத்து என்னை தேற்றுகிறேன்.
உமது வேதத்தை விட்டு விலகுகிற துன்மார்க்கர் நிமித்தம் நடுக்கம் என்னை பிடித்தது.
நான் பரதேசியாய் தங்கும் வீட்டிலே உமது பிரமாணங்கள் எனக்கு கீதங்களாயின.
கர்த்தாவே, ராக்காலத்தில் உமது நாமத்தை நினைத்து உமது வேதத்தை கைக்கொள்கிறேன்.
நான் உமது கட்டளைகளை கைக்கொண்டபடியினால் இது எனக்கு கிடைத்தது.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, நாம் அமரலாம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் வாசித்த இந்த சங்கீதத்தில் நாம் சில வார்த்தைகள் தேவன் நடத்துகிறபடி நாம் தியானிக்கலாம்.
அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல தருணத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அப்பா சோதரிக்கிறோம்ப்பா, இம்மட்டுமாக நீர் எங்களை நடத்தி வருகிறீர். ஒவ்வொரு பகுதியிலும் உடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் மகிமாய் இறங்கி கிரியை செய்யும். அப்பா சோதரிக்கிறோம் சுவாமி, எங்களை மறைத்து எங்களோடு கூட நீர் எங்களுக்கு ஆயத்தமாக இருக்கிற வார்த்தைகளை எங்களுக்கு வெளிப்படுத்தி தாங்க. அப்பா சோதரம் உங்களுடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு மூலம் ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதில் நாம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் வாசிக்கிறோம், நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் ரொம்ப விசேஷமான சங்கீதம். ஹீப்ரூவில் இருக்கக்கூடிய அல்பபெட்டிக்கல் ஆர்டரில் இந்த சங்கீதம் எழுதப்பட்டிருக்கு. இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த நம்ம வாசித்த இந்த பகுதியானது சாயின் அப்படிங்கிற ஒரு லெட்டருக்கு லெட்டர்னால எழுதப்பட்ட ஒரு வசனங்களாக தொகுக்கப்பட்டிருக்கு. சாயின் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு வெப்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீனிங் சொல்கிறாங்க. ஒரு ஆயுதம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். படைக்கலம், போர்க்கருவி, இதை குறித்ததான அர்த்தங்களை உடையதாக இந்த வார்த்தைகள் காணப்படுது. இந்த மற்ற வசனங்களுக்கும் ஒரு தலைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா துன்பத்தில் ஆறுதல் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இந்த இன்னும் இதில் ஒரு விசேஷமான என்னதுன்னு பார்த்தோம் அப்படின்னா இது ஹீப்ரு வார்த்தைகளே ஏழாவது வார்த்தையாக இருக்குது. நமக்கு தெரியும் ஏழு அப்படிங்கிறது ஒரு முழுமையை குறித்ததான ஒரு பகுதியாக காணப்படுகிறது. அப்போ இதில் நம்ம முதலாவது வசனம் வாசித்தோம், நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியனுக்காக நினைத்தருளும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். தேவனுடைய வார்த்தை ஜீவனுள்ளது, தேவனுடைய வார்த்தை மகிமையுள்ளது. அது ஒரு இடத்துலையும் போயிட்டு ஒரு நாளும் வெறுமையாக திரும்பினதே இல்லை. அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து கடந்து வரும் பொழுது என்ன மகிமையோடு இருந்ததோ அதே மகிமை இன்றைக்கும் காணப்படுகிறது. அது வியாதிகளை சுத்தமாக்க வல்லது, நம்ம கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆறுதல் கொடுக்க வல்லது, இறந்தவர்கள் உயிர்ப்பிக்க வல்லது, இன்னும் சொல்லப்போனால் உலர்ந்த எலும்புகளையுமே உயிர்ப்பிக்க வல்லது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். தேவனுடைய வார்த்தைக்கு அவ்வளவு மகிமை உள்ளது, அவ்வளவு விசேஷித்த தன்மைகள் நிறைந்தது தான் தேவனுடைய வார்த்தை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த சங்கீதத்தில் எழுதின தேவனுடைய தாசன் இப்படியாக சொல்லுகிறார், நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியனுக்காக நினைத்தருளும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். பொதுவாக நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் தாவீதால் எழுதப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில வேத வல்லுநர்கள் கூறுகிறாங்க. சில வேத வல்லுநர்கள் ஆசாப்புடைய சங்கீதமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பெரும்பாலான வேத வல்லுநர்கள் ஏற்றுக்கொள்வது என்ன அப்படின்னா இது தாவீதுடைய சங்கீதம் தான், தாவீதால் எழுதப்பட்ட சங்கீதம் தான் அப்படின்னு நம்புறாங்க. அதுக்கு அவங்க பல காரணங்கள் சொல்கிறாங்க. இதை நான் தாவீது எழுதின சங்கீதம் தான் அப்படின்னு சொல்லி தான் நானுமே நம்புகிறேன். ஏன் அப்படின்னா இதில் சொல்லப்பட்ட வார்த்தைகள், இதில் தியானிக்கப்பட்ட பல காரியங்கள் தாவீதுடைய ஜீவியத்தோடு கூட ஒத்துப்போகிறது. இந்த வசனத்தில் நாம் வாசித்ததுபடி நாம் ஆரம்ப காலங்களில் இந்த வேதாகமமானது எல்லா ஜனங்கள்டையுமே இருந்ததில்லை, அது ஆசாரியர்கள்ட்ட மாத்திரம்தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ராஜாக்களுடைய காலங்கள் வந்த பொழுது ராஜாக்கள் தங்களுக்கென்று ஒரு பிரதியை எடுத்துக்கொண்டு அதை தியானிப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட நாட்களில் மாத்திரம்தான், அது விசேஷமான நாட்களில் மாத்திரம்தான் அந்த வேத வசனங்கள் வாசிக்கப்படும். ஜனங்கள் எல்லாம் அந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு வருவாங்க. இப்படியாக இருக்கப்படுற சூழலில் தான் தாவீதுக்கு ஒரு ஆசை இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அவருடைய சின்ன வயசில் இந்த வேதத்தை குறித்ததான அவருக்கு ஒரு ஏக்கம் இருந்தது.
திருவிழாக்கள் நாட்களில் விசேஷமாக சபைகளுக்கு போய் அந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு வருவது மாத்திரம்தான் அந்த நாட்கள் அவருக்கு கிடைக்கப்பட்ட ஒரு தருணமாக இருந்திருக்கும். அதனால் அவருக்கு இந்த வார்த்தை நம்ம கேட்கக்கூடிய ஒரு ஒரு மணி நேரம் அல்லது ஒரு இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் கேட்கக்கூடிய இந்த வார்த்தை எவ்வளவு நமக்கு ஆசீர்வாதமாக இருக்குது, இதே வார்த்தைகளை முழுவதுமாக நாம் வாசித்தோமானால் எவ்வளவாக இருக்கும்னு சொல்லிட்டு அவர்களும் ஒரு ஏக்கம் காணப்பட்டிருக்கலாம். அவர் ஆடுகளை மேய்த்து கொண்டு இருந்த பொழுது அந்த ஏக்கத்தோடு கூட சுற்றி கொண்டே இருந்திருக்கலாம். அந்த ஏக்கம் தான் ஒரு நாள் அவரை என்னவாக உயர்த்தியது, ராஜாவாக உயர்த்தியது. ஏன்னா அந்த நாட்களில் ராஜாக்கள் மாத்திரம்தான் வேதத்தை ஒரு பிரதி எடுத்து வைத்திருப்பாங்க. பொதுவாக எல்லா ஜனங்களிடையும் அந்த வேதம் இருக்காது. அவர் ஒவ்வொரு நாளும் அவருடைய அந்த பணியின் பொழுது தாவீது நினைத்திருப்பார், நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை எனக்காக நினைத்தருளும். தேவன் கொடுத்த ஒவ்வொரு வார்த்தைகளையும் அவர் தியானித்து கொண்டே வந்தார். அந்த வார்த்தைகளை அவர் நம்பினார், அப்படியே அவர் ஏற்றுக்கொண்டார். தேவனுடைய தேவன் மீது இருந்த அந்த பக்தி வைராக்கியம் தாவீதுடைய ஜீவியத்தில் அதிக அதிகமாக காணப்பட்டது. இதில் தாவீதுடைய தாவீதுடைய ஜீவியத்தை அவர் ராஜாவாக மாறின பொழுதும் அவர் ஒரு நாளும் தேவனுடைய நாமத்தை அசட்டை பண்ணவே இல்லை. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா இதில் நம்ம ஐம்பத்தி ஒன்றாவது வசனத்தில் வாசிக்கிறோம், அகந்தைக்காரர் என்னை மிகவும் பரியாசம் பண்ணியும் நான் உமது வேதத்தை விட்டு விலகினதில்லை அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். தாவீது ஒரு காலங்களில் ராஜாவாக மாறின பின்பும் அவர் தேவனுடைய வேதத்தை விட்டு விலகவே இல்லை. அவர் தேவனை ஆரம்ப நாட்களில் எந்த விதத்தில் அன்பு கூர்ந்தாரோ அந்த அன்பிலிருந்து கொஞ்சம் கூட குறையலை. ஒரு நாள் அவருடைய சொந்த மனைவியே ராஜாவை பார்த்து சொல்கிறாங்க. அந்த வசனத்தை வாசிக்கலாம். ரெண்டு சாமுவேல் ஆறாவது அதிகாரம் இருபதாவது வசனம் நான் வாசிக்கிறேன். சவுலின் குமாரத்தியாகிய மீகாள் தாவீதுக்கு எதிர்கொண்டு வந்து, அற்ப மனுஷரில் ஒருவன் தன் வஸ்திரங்களை கழற்றி போடுகிறது போல இன்று தம்முடைய ஊழியக்காரருடைய பெண்களின் கண்களுக்கு முன்பாக தம்முடைய வஸ்திரங்களை உரிந்து போட்டிருந்த இஸ்ரவேலின் ராஜா இன்று எத்தனை மகிமைப்பட்டிருந்தார் என்றாள். தாவீதுடைய சொந்த மனைவி தான். ஆனால் தாவீது வந்து தேவனை துதிப்பதை பார்த்து இவ்விதமாக தூசிக்கிறார். அதற்கு தாவீது சொன்ன பதில் தான் இங்கே இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் பார்க்கிறோம். இதை பார்க்கிலும் இன்னும் நான் நீசனும் என் பார்வைக்கு அற்பனுமாவேன், அப்படியே நீ சொன்ன பெண்களுக்கும் கூட மகிமையாய் விளங்குவேன் என்றான். அதாவது அவருடைய சொந்த மனைவி அவரை முறுமுறுத்த பொழுதும் சொந்த மனைவியால் தூசிக்கப்பட்ட பொழுதும் தேவனை துதிப்பதற்கு தேவனை மகிமைப்படுத்துவதற்கு தாவீது ஒரு நாளும் வெட்கப்படவே இல்லை. இன்னைக்கு நம்மளுடைய சொந்த பந்தங்கள், நம்முடைய உற்றார் உறவினர்கள் நம்மளை ஏளனமாக பேசும் பொழுது அல்லது இவன் கிறிஸ்தவனாக மாறிட்டாங்க அதனால தான் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஏதாவது ஒரு காரியங்களை குறித்து நம்மளை தூசிக்கும் பொழுது நமக்குள்ள மனசோர்வுகள் வருதா, நமக்குள்ள வேதனைகள் வருதா? நிச்சயமாக நம்ம ஒரு நாளும் அதை குறித்து வேதனைப்படவே கூடாது. இன்னும் தாவீதை போல நாம் என்ன பண்ணணும், மகிமையாக தேவனுக்கு மகிமையாக நாம் எழும்பி நிற்க வேண்டும். தேவன் எந்த விதத்திலெல்லாம் தாவீதுக்கு உற்றா உற்ற துணையாக இருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த காரியங்கள் எல்லாம் பார்க்கிறோம். தாவீது மகிமைப்படுத்தின எல்லா இடங்களிலுமே தேவன் தாமே தாவீதையும் மகிமைப்படுத்தினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோபுடைய ஜீவிதத்திலே நம்ம பார்க்கலாம். அவருடைய சொந்த மனைவி தான் எவ்வளோ நாளைக்கு தேவன் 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 என்று சொல்லிக்கொண்டே இருப்பீங்க, தூஷித்து ஜீவனை விடும் அப்படின்னு சொல்லிட்டு சொந்த மனைவி தான் முறுமுறுத்தாங்க. ஆனாலும் யோபு ஒரு நாளும் தேவனை விட்டுக் கொடுக்கவே இல்லை. தேவனிடத்தில் நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாம்னு சொல்லிட்டு அறிக்கை செய்து தேவனுக்காக உண்மையுள்ளவராக காணப்பட்டார். ஏன் அப்படின்னா அவங்க பெற்றுக்கொண்ட வார்த்தை, அவங்க தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட அந்த வார்த்தையை அவங்க முற்றிலுமாக நம்பினாங்க. என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார் அப்படிங்கிற அறிக்கை செய்யும்படியாக யோபு தன்னை தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அப்படி ஒப்பு கொடுத்த அந்த ஜீவியம் தான் அவருடைய வாழ்க்கையில மகிமையை கொண்டு வந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஐம்பத்தி ஆறாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, நான் உமது கட்டளைகளை கை கொண்டபடியினால் இது எனக்கு கிடைத்தது. ஆமென், ஹல்லேலூயா. நாம் தேவனுடைய கட்டளைகளை நாம் கை கொள்ளும் பொழுது, தேவனை மாத்திரம் சார்ந்து கொள்ளும் பொழுது நம்முடைய ஜீவியத்திலும் இத்தகைய மகிமைகள் கடந்து வரும். ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். கர்த்தாவே, ராக்காலத்தில் உமது நாமத்தை நினைத்து உமது வேதத்தை கைக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய ஜீவியத்தில் மாத்திரம் இல்லை, பல சூழல்களில் நமக்குள்ள ராக்காலங்கள் கடந்து வரலாம். மகிமையான காலங்களை கண்ட நம்மளுடைய கண்கள் சில நேரங்களில் ராக்காலங்களின் வழியாக, துன்பத்தின் வழியாக, இருளின் வழியாக நாம் நடந்து போகக்கூடிய சூழல்களும் வரலாம். ஆமென். அந்த நாட்களிலும் நம்ம யாரை சார்ந்திருக்கிறோம், எதை தேடுகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தேவனுடைய வார்த்தைகளை நாம் சார்ந்து கொள்ள வேண்டும். யோபுவை போல, தாவீதை போல நாம் தேவனுடைய வார்த்தைகளை சார்ந்து கொள்வோமானால் நம்முடைய ராக்காலங்களும் மாறும். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதை தான் விதமாக ஒரு தேவனுடைய பக்தர் இப்படியாக பாடுகிறார். இருள் என்னை சூழ்ந்திட்ட நேரத்திலே வழி ஒன்றும் அறியாமல் தவிக்கையிலே, இருள் என்னை சூழ்ந்திட்ட நேரத்திலே வழி ஒன்றும் அறியாமல் தவிக்கையிலே, மறந்தீரோ என்று நான் அழுதேனையா, மறந்தீரோ என்று நான் அழுதேனையா, மறப்பேனோ என்று சொல்லி அணைத்தீரையா, மறப்பேனோ என்று சொல்லி அணைத்தீரையா, மறப்பேனோ உமது அன்பை, நான் மறப்பேனோ உமது அன்பை, மண்டியிடுவேனும் பாதத்திலே, மண்டியிடுவேனும் பாதத்திலே, எபினேசரே என் துணையாளரே ஆராதனை, எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. ஹல்லேலூயா. நம்மளுடைய ஜீவியத்திலையும் இருள் நம்மளை சூழ்ந்து வரும் பொழுது அல்லது துக்கமான வழிகள் நடக்கும் பொழுது எப்படியாக நமக்கு வேதத்தில் நமக்கு பல சாட்சிகள் எழுதப்பட்டிருக்கு. நம்ம நம்ம இப்பொழுது ரெண்டு சாட்சிகளை பார்த்தோம். யோபுவை பார்த்தோம், தானியேலை தாவீதை பார்த்தோம். அவர்களைப் போல நமக்கும் நம்முடைய ஜீவியத்திலும் துக்கமான சூழல்கள் வருமானால் அப்பொழுது நாம் தேவனுடைய வார்த்தைகளை சார்ந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய வார்த்தைகளை நாம் சார்ந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய ஜீவியத்தில் மகிமைகள் கடந்து வரும். ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் இப்படியாக நாம் வாசித்தோம், நான் உமது கட்டளைகளை கை கொண்டபடியினால் இது எனக்கு கிடைத்தது. ஆமென். தாவீது ராஜாவாக இருக்கும்போது அல்ல, அவர் சாதாரண ஒரு மனிதனாக இருக்கும் பொழுது தாமே தேவனுடைய வார்த்தைகளை நம்பினார். தன்னுடைய ஜீவிய காலம் முழுவதும் தேவன் தந்த வார்த்தைகளை நம்பினார். அந்த வார்த்தைகளை மாத்திரமே சார்ந்து கொண்டு தம்முடைய ஓட்டத்தை தொடங்கினார். அந்த ஓட்டத்தை தொடர்ந்து ஓடினார். அந்த ஓட்டத்தை ஜெயமாக முடித்தார். சாதாரணமான ஒரு மனிதனாக ஆரம்பிக்கப்பட்ட அவருடைய வாழ்க்கையானது நிச்சயமாக அவருடைய மகிமையாக முடிந்தது. ஒரு ராஜாவாக, ராஜாதி ராஜாவாக தன்னுடைய ஜீவிய காலம் முழுவதும் வாழ்ந்து மரித்தார். அவர் சொன்னது போல இது எனக்கு கிடைத்தது, இத்தகைய மகிமை எனக்கு கிடைத்தது அப்படின்னு எவ்வளவு எவ்விதமாக ஒரு சாட்சியாக பகிர முடிந்ததுன்னா தேவனுடைய வார்த்தையை நம்பின அந்த நம்பிக்கை மாத்திரமே. நீங்களும் நானும் தேவனுடைய வார்த்தைகள், நமக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை பிடித்து கொண்டு நாம் அதை சார்ந்து கொண்டு நாம் தொடர்ந்து ஓடும் பொழுது நம்முடைய ஜீவியம் மகிமையாக மாறும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.